இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேபி கார்ன் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு குடமிளகாய், 200 கிராம் பேபி கார்ன் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பேபி கார்ன் நல்லா வேகும். கரம் மசாலா அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், 2 வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தேவையான அளவு. இப்போ பேபிகார்னை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பேபிகார்னை 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பேபிகார்ன் 10 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா செவந்துடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. அரைச்சி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். குடமிளகாவை சேர்த்துக்கிறேன். குடமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்க பேபிகார்னை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேபிகார்ன் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பேபிகார்ன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டான பேபிகார்ன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. பேபிகார்னில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.